Vijaya-வையே தூக்கி சாப்பிட்ட மீனா அண்ட் முத்து Sirakadikka Aasai serial நடிகர்களினுடைய சம்பளம் இவ்வளவா அப்படிங்கிற மாதிரியா இப்போ ரசிகர்கள் இதை பற்றி தான் சோஷியல் மீடியாவில் அதிகமாகவே டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் நாம் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் நம்பர் 1 இடத்துல இருக்கிற ஒரு சீரியல் அப்படின்னா அது கண்டிப்பாக இந்த சிறகடிக்க ஆசை சீரியல் தான். ஸோ இதில் நடிக்கிற நடிகர்கள் நடிகைகள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மக்கள் மத்தியில் ஃபேமஸாக தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் தான் இவங்க ஒவ்வொருத்தவங்களினுடைய சம்பள விவரங்கள் வந்துட்டு இப்போ வெளியாகி ரசிகர்களை பயங்கரமாக அதிர்ச்சியாகி இருக்குது. குறிப்பாக சன் டிவிக்கு கடுமையாக போட்டி கொடுக்குற வகையில் சிறகடிக்க ஆசை சீரியல் பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்டிங்லேயுமே முன்னிலையில் இருந்துட்டு வருது. நைட்டு 9 மணிக்கு விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர இந்த சிறகடிக்க ஆசை சீரியல் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா சீரியல்ஸையுமே வந்துட்டு ஓரம் கட்டிருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இந்த சீரியலை ஆர்வமாக பார்த்துட்டு வராங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் நடிக்கிற அண்ணாமலை, விஜயா, முத்து, மீனா, மனோஜ், ரோகிணி, ரவி, ஸ்ருதி இந்த மாதிரியா இவங்களுடைய கேரக்டர் பெயர்களை சொல்லி தான் வந்துட்டு எல்லாருமே அவங்கள அடையாளம் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய ரியல் நேம் பார்த்தீங்கன்னா மறைஞ்சு போயிடுச்சு. இந்த சீரியல் நேமில் தான் இவங்க இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இவங்க எல்லாருக்குமே ஒரு தனிப்பட்ட அடையாளம் கொடுத்துருக்குது இந்த சீரியல். ஸோ எனிவே இவங்களுடைய சம்பள விபரம் படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு இந்த சீரியலில் அம்மா கேரக்டராக பண்ணிகிட்ருக்கிற விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா 8000 ரூபாய் சம்பளமாக கொடுக்கப்படுதான் ஒரு எபிசோடுக்கு. ஓகே, அதாவது ஒரு நாளைக்கான ஷூட்டிங் சம்பளம். அண்ட் அதே போல் அப்பாவாக நடிக்கிற அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா 8000 ரூபாய் சம்பளமாக கொடுக்கப்படுதான் ஒரு நாளைக்கு. அதே போல் முத்து அண்ட் மீனாவுக்கு பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் சம்பளமாக கொடுக்கப்படுதான். ஸோ முத்து அண்ட் மீனா ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா விஜயா அண்ட் அண்ணாமலையை விடவும் ஒரு நாளைக்கு 4000 ரூபாய் அதிகமாக சம்பளம் வாங்குறாங்க. அதே போல் இதில் முத்துவுக்கு அண்ணனாக நடிக்கிற மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா 6000 ரூபாயும், அண்ணியாக நடிக்கிற ரொம்ப ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா 6000 ரூபாயும் சம்பளமாக கொடுக்கப்படுது. அதே போல் முத்துவோட இன்னொரு தம்பியாக நடிக்கிற ரவிக்கு பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் ஒரு நாளைக்கான சம்பளமாகவும், அதே போல் ரவிக்கு மனைவியாக நடிக்கிற ஸ்ருதிக்கு பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் ஒரு நாளைக்கான சம்பளமாக வழங்கப்படுதான். ஸோ எனிவே இப்போ இந்த சம்பள விவரங்கள் தான் இணையத்தே வந்துட்டு கலக்கிக்கிட்டு இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாரையும் விடவும் மீனா அண்ட் முத்துவுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 12,000 ரூபாய் சம்பளமாக வழங்கப்படுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது ஒரு பக்கம் இருக்க, கோலாகலமாக நடந்து முடிஞ்ச உமாபதி அண்ட் ஐஸ்வர்யாவினுடைய திருமண புகைப்படங்கள் தான் இப்போ இணையத்தையே கலக்கிக்கிட்டு இருக்குது. பயங்கர சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தம்பிராமையா அண்ட் அர்ஜுன் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ தமிழ் சினிமாவில் மூத்த நடிகராகவும் இயக்குனராகவும் இருக்கிறவர் தான் அர்ஜுன் அவர்கள். இவருடைய மூத்த மகள் ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா சினிமாவில் அறிமுகமாகி சில படங்கள் மட்டும் தான் நடிச்சிருக்கிறாங்க. இது வரைக்குமே கன்னடத்தில் ஒரு படம், தமிழில் 2 படம் இந்த மட்டும் தான் நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க படங்கள் நடிக்கிறது குறித்த எந்த ஒரு தகவலுமே இல்லை. இந்த நிலையில தான் அவங்களுடைய திருமண தகவல் வந்துட்டு ரீசெண்டாக வெளியாகி இணையத்தையே பரபரப்பாக்கி இருந்துச்சு.
ஐஸ்வர்யா நடிகர் தம்பி ராமையாவினுடைய மகன் உமாபதியை காதலிக்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா திருமண ஏற்பாடு நடந்துச்சு. பெற்றோர்கள் சம்மதத்தோட ரெண்டு பேருமே நிச்சயதார்த்தம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில தான் உமாபதி அண்ட் ஐஸ்வர்யாவினுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா ஜூன் 11ஆம் தேதி கோலாகலமாக நடந்து முடிஞ்சிருக்குது. இப்போது இவங்களுடைய திருமண புகைப்படங்கள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வெளியாகி இணையத்தையே கலக்கிக்கிட்டு இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கிறாங்க. So made for each other அப்படிங்கிற மாதிரியா இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அவங்களுடைய திருமண வாழ்த்துக்களை வந்துட்டு ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.